2024 குரு பெயர்ச்சி கும்ப லக்னத்திற்கு எல்லா ராசிக்கு பார்ப்போம். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற பலன்கள் லக்கண ரீதியான பலன்களை பார்க்கலாம். அப்போ லக்கணம் எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜாதகத்தை எடுத்து நீங்கள் என்ன லக்கணம் தெரிஞ்சுக்கிட்டால் பார்க்கலாம். அப்போ கும்ப லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்பொழுது நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். அப்போ உடல் உபாதை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அசையும் அசையா சொத்துக்கள் முடக்கமாகும். வாகனங்கள் ஏதேனும் முடக்கமாகும். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தாயாரின் உடல்நிலை பாதிப்பு அங்கே தரும். குழந்தைகளுக்கு திடீர் விரயத்தை கொடுக்கும். குழந்தைகள் ஏதேனும் உடல் உபாதை, மருத்துவ செலவுகள் அவர்களுக்காக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கும்ப லக்கணத்திற்கு லக்கணாதிபதி அவருடைய உடலை, அவருடைய சுகத்தை கவனமாக பார்ப்பது நல்லது. தொழில் சார்ந்த தடை ஏற்படும். தொழிலில் ஏதேனும் முதலீடுகள் செய்வதாக இருந்தால் கவனமாக இருந்து செய்வது நல்லது. ஏன்னா அது திடீர் முடக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். கும்ப லக்கணத்திற்கு கணவன் அல்லது மனைவி அவர்களுடைய உடலில் கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களுக்கு ஏதேனும் இருதயம் சம்பந்தமான ஒரு பாதிப்பு தரும். அவர்கள் பேரில் ஏதேனும் சொத்துக்கள் இருந்தால் அது முடக்கம் ஏற்படும். ஆனால் கும்ப லக்கணத்திற்கு கணவன் மனைவி இவர்கள் மூலியமாக வருமானங்கள் கிடைக்கும். அந்த வருமானம் விரைய செலவு செய்வதற்கு சரியாகவே இருக்கும். எனவே இவர்கள் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது. அவருடைய தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தை ஸ்தானத்திற்கு முகம் சார்ந்த பகுதியில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படும். அதனால் தந்தை எங்கேனும் வெளியில் செல்வதோ அல்லது அவர் முகம் சார்ந்த பாதிப்பு, முக உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. கும்ப லக்கணம் அப்படின்னு சொல்லிருக்கிறோம். அப்போ லக்கணம் ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய திசா புத்தி சாதகமாக இருந்தால் இந்த பாதிப்பு குறையும். இதுவே பாதகமாக இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். எனவே கும்ப லக்னம் என்பது சனி பகவானை குறிப்பது. சனியினுடைய வீடாகவே வருவது. சனிக்கிழமை தோறும் இவர்கள் விரதம் இருந்து குரு பகவானிற்கு 3 தீபம் இட்டு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு சென்று அவர்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தொழில் முடக்கங்கள் கொஞ்சம் சரியாகும். உடல் உபாதைகள் சரியாகும். கணவன் அல்லது மனைவிக்கு வரக்கூடிய அந்த இருதயம் சம்பந்தமான, மூச்சு சம்பந்தமான பாதிப்புகள் கொஞ்சம் நிவர்த்தியாகும். சொத்து ரீதியான தொந்தரவுகள் விலகும். எனவே அந்த சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானுக்கு சென்று மாலை நேரத்தில் தீபமிட்டு அர்ச்சனை செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.